எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை துவங்கி ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள இந்த நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்களை ராசி பலன்களாக, அதை தொடர்ந்து திதி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்பை பற்றியும் பார்ப்போம். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். விருச்சிக ராசி என்பது பண்பு, பாசம் இவற்றிற்கு மிக உற்சாகமாக முன்னுரிமை தரக்கூடிய ராசி. அதிலே உண்மையும் நேர்மையும் இருந்து விட்டால் உங்களை பிடிக்க யாராலும் முடியாது. ஏனென்றால் அன்பும் அறனும் இருக்கக்கூடிய இடத்துல அற்புத வளர்ச்சி என்பது இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பது விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை, இந்த குரு, சனி மற்றும் புதனினுடைய நட்சத்திரங்கள் அமைந்திருக்கக்கூடியது. குரு பகவான் இப்போது உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடியது என்ற காரணத்தினால் தெய்வ அனுகிரகம் இருக்கிறது. எதிர்பாராத லாபங்கள் மிக பெரிதாக வரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் குரு வக்ர குருவாக இருக்கிறார். அந்த வக்ர குரு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் நிலையில இருக்கக்கூடிய கேதுவையும் பார்க்கிறார். ஆகையினால எது லாபமாக வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதிலே ஒரு தர்மத்தோடு நீங்கள் அணுகும்போது மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மன சஞ்சலம் என்பது இருக்கும். மன சஞ்சலத்தை எப்படி போக்கிக் கொள்வது என்ற அந்த நிலை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருப்பீர்கள். இந்த வாரத்தினுடைய கிரகங்கள் தரக்கூடிய பலன்களின்படி பார்த்தாலும் எதிலுமே ஒரு முழு மனதோடு ஈடுபடுவது நல்லது. சும்மா மேம்போக்காக ஒரு விஷயத்தில ஈடுபடுவது என்பது டென்ஷனை ஏற்படுத்தும். அதனால் இந்த டென்ஷன், இந்த பிரச்சனை, இதிலிருந்து வெளிவருவதற்கு மேலும் மேலும் ஏதேனும் யோசித்து குழப்பிக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த வாரத்தில் குடும்பத்தில் அமைதி நில நிலவ வேண்டும் என்றால், குடும்ப சூழ்நிலை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வதற்கு வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். இந்த வாரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை அற்புதமாக இருக்கும். அதே சமயத்துல ஏதேனும் ஒரு விஷயம் உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஆனால் இத்தனை மன நிகழ்வுகளுக்கு நடுவிலே சுப நிகழ்ச்சிகள் வீட்டில ஏற்படுவதற்கான வாரம் இந்த அற்புத வாரம். ஆகையினால் இந்த வாரத்துல சுப நிகழ்ச்சிகளுக்கான அந்த அனுகூல பலன்களையும் இந்த வாரம் உங்களுக்கு தருகிறது. வேலையில இருக்கிறீர்கள் என்றால், குறிப்பாக வேலையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வேலையில் இருந்து வந்த அந்த பணிச்சுமை, அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகளை இது காட்டுகிறது. தொழில் வியாபாரம் என்றால் இப்போது ஏதேனும் மிகப்பெரிய லாபம் என்பதை விட அதிலிருந்து ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது.
உங்களுடைய உணர்வுகளை, அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்யலாம் என்று இருந்தால் அந்த எமோஷனை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. செய்த தவறை உணர்ந்து மாற்றி கொள்ளும் போதுதான் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணப்பட்டு கொண்டிருக்கும் போது, சுக்கிரனோடு இணைந்திருக்கும் போது இந்த காலகட்டத்துல ஒரு அற்புதம் நிகழ வேண்டும் என்றால் எது தவறு என்று நினைக்கிறீர்களோ அதிலே நீங்கள் உங்களுடைய தவறை நீங்கள் எப்படியாவது மாற்றி அமைத்துக் கொள்ளும் போது பஞ்சம சனியாக இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் மாறும்போது அற்புதங்களை செய்வார். அர்த்தாஷ்டம சனி அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான சாத்வீக வழிகளை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தினுடைய துவக்கத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சகட யோகம் ஏற்படும். ஆகையினாலே இந்த சமயத்துல தவறுகளை திருத்திக் கொண்டால் ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறோம் இருக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் பேச்சில கவனம், கண்ணியம் தேவை. ஏதேனும் உங்களுடைய குழந்தைகளோடு அல்லது ஒரு காதலோடு யாரை உங்களுக்கு அதிகமாக பிடிக்குமோ அவர்களோடு இருந்த இந்த மன பேதம், மனதிலே ஒரு தெளிவற்ற நிலை என்பது மாறும். ஏதேனும் ஒரு சுற்றுலா இந்த வாரத்திலே குடும்பத்தோடு சென்று வருவதை திட்டமிட்டால் அது நிச்சயம் வெற்றியை தரும். உங்களுக்கு தேவை பொறுமை. வழிபாடு என்றால் முருகன் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களிலே செவ்வாய்க்கிழமையில ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். வாகன பயணங்களிலும் பத்திரங்கள் சார்ந்த விஷயங்களிலும் பத்திரமாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுவது மேலும் பல சிறப்புகளை ஏற்படுத்தும். இந்த வாரத்தினுடைய பல நாட்களிலே உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வளம் என்பது அமைகிறது. ஜனவரி இருபத்தி நாலிலே அமையும் புதாதித்ய யோகம் உங்களுக்கு நினைத்த விஷயங்களை அற்புதமாக பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளில வெற்றியை ஏற்படுத்தி ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த எட்டு நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் ஆறு முதல் பதிமூன்றாம் தேதி வரை, தை பதிமூன்று வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ஆகினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதுல கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி பத்தொன்பது இருபதில் இருபதில் சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றுல சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும்.
ஜனவரி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமை தை எட்டு, குரோதி வருடத்திலே தை எட்டாம் நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பன்னிரெண்டு நாற்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பதினொன்று முப்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு சுவாதி. அறுபது நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது பன்னிரண்டு மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை ஒன்பது புதன்கிழமை ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று பதினெட்டு பி எம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு இரண்டு முப்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது மறுநாள் இரண்டு முப்பத்தி நாலு வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் அறுபது நாழிகையும் சித்த யோகம். இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் மூன்று வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்திற்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும்.
அடுத்தது குரோதி வருடம் தை பத்து வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஐந்து முப்பத்தி ஏழு பி எம் வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் ஐந்து எட்டு ஏ எம் வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பதினொன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்து பி எம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் பன்னிரெண்டுக்கு மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை பன்னிரெண்டு சனிக்கிழமை ஜனவரி இருபத்தி ஐந்து எட்டு முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் ஏழு ஏழு ஏ எம் வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து தை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை பதிமூன்று, திதி எட்டு ஐம்பத்தி ஐந்து பி எம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு மூலம் எட்டு இருபத்தி ஆறு ஏ எம் வரை மரணயோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி பதினெட்டு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை, மீனம் ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வரை, ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகையினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவக்கா துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.